நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல தற்பொழுது சில மாடல் கார்களுடைய விலை அதிரடியாக குறைக்கப்பட்டிருக்கு. ஸோ எந்த அளவுக்கு சலுகைகள் கொடுக்குறாங்க, எவ்வளவு விலை குறைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் பத்தி இப்போ நம்ம பார்த்துடலாம். இந்தியாவின் முன்னணி கார் நிறுவனமான ஹியூண்டாய் நிறுவனம் அவ்வப்போது பல்வேறு அதிரடி சலுகைகளையும் விலை குறைப்புகளையும் அறிவித்து வருகிறது. அந்த வகையில் ஹியூண்டாயின் மற்றொரு வெற்றிகரமான மாடல் ஹியூண்டாய் எக்ஸ்டர் ஆகும். இந்த காருடைய விலை 52,957 ரூபாய் குறைக்கப்பட்டுள்ளது. மேலும் கூடுதல் தள்ளுபடியாக 50,000 ரூபாய் அறிவிக்கப்பட்டுள்ளது. மொத்தமாக இந்த காருடைய விலை 1,02,957 ரூபாய் வரை குறைக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது இந்த காருடைய புதிய தொடக்க விலையானது 7,72,107 என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி வரி குறைப்பின் காரணமாக பல கார் நிறுவனங்கள் கார்களுடைய விலைகளை கணிசமாக குறைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில ஹியூண்டாய் எக்ஸ்டர் மாடல் கார் வந்து பாத்தீங்கன்னா 1,02,957 ரூபாய் வரைக்கும் விலை குறைப்பு பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த காருடைய புதிய தொடக்க விலை வந்து பாத்தீங்கன்னா 7,72,107 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இது சம்பந்தமான தகவல் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஹியூண்டாய் ஷோரூமை அணுகலாம். கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.